நெட்டூர் கிராமத்திற்கு ATM வந்தாச்சு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் நெட்டூர் கிராமத்தில் மக்கள் ATM வசதி இல்லாமல் பணம் எடுக்க மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் நெட்டூரில் ATM திறப்பு விழா இன்று நடைபெற்றது. நெட்டூர் ஊராட்சி மன்றம் தலைவர் ராஜேஸ்வரி பாலசுப்ரமணியன் புதிய ATM மையத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ATM இயந்திர சேவையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ராமசாமி ஆசிரியர், பாலசுப்ரமணியன், ஓய்வு தலைமை ஆசிரியர் மணி, சுப்பிரமணியன், வேலாயுதம், இசக்கிமுத்து, துரை, நாட்டாமை Karunakaran, driver Muthiah, R C Murugan, ward உறுப்பினர் பிரேமா உட்பட பலர் கலந்து கொண்டனர். நெட்டூர் ATM மையம் திறப்பு விழா கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.